ஆறுமுகனின் ஆறு முகங்கள். முதல் முகம் படைப்பு. அவனிடம்தான் எல்லா ஆரம்பங்களும் பிறக்கின்றன. மனதில் மின்மினிக்கும் ஒரு சின்ன சிந்தனை, நம்பிக்கையுடன் நகரும் ஒரு எண்ணம், அது அவனது முதல் முகம் விழிக்கிற தருணம். நீ முடிவென்று நினைக்கும் இடத்தில் கூட அவன் ஒரு புதிய தொடக்கத்தை விதைக்கிறான். இரண்டாம் முகம் பாதுகாப்பு. பூமி நடுங்கினாலும் மனது குலுங்கினாலும் உன்னை காப்பது அவன். அவன் இரண்டாம் முகம். உன் பயத்தில் கூட அவனது கருணை இருக்கிறது. சுற்றிலும் எதுவும் இல்லை என நினைத்தாலும் அவனது கண்கள் உன் மீது இருக்கின்றன. மூன்றாம் முகம் அழிவு. அவன் அழிக்கிறான், ஆனால் அழிவில் துன்பமில்லை. பழைய கோபங்கள், பழிவாங்கும் எண்ணங்கள், உன்னை வளர விடாமல் கட்டி வைத்திருப்பவை, அவை அனைத்தையும் வெட்டிவிட்டு தூக்கும் முகம் இது. நான்காம் முகம் மாயை. உண்மை அருகில் இருந்தும் நமக்கு தெரியாமல் போவது ஏன்? அதற்கும் அவனே காரணம். மனதை சோதிக்க, சுத்தப்படுத்த அவன் மறைக்கிறான். ஐந்தாம் முகம் அருள். அவன் கேட்காமல் கொடுக்கிறான். உனக்கு உரியதை மட்டுமல்ல, அவன் அருள் என்பது ஒரு ஆற்றல். அது உன்னை கொண்டு அவனையே வெளிப்படுத்துகிறது. ஆறாம் முகம் ஞானம். அவன் வேலின் நுனியில் ஒளி இருக்கிறது என்று சொல்வது, அது வெறும் ஒளி அல்ல, உலகத்தை புரிந்து கொள்வதற்கான ஞானம். உன் உணர்வுகள் மெதுவாக விழித்துக் கொண்டு வரும்போது அவன் ஆறாம் முகம் உனக்குள் பேசத் தொடங்குகிறது. இந்த ஆறு முகங்களை உணர்ந்தவனுக்கு வாழ்க்கை ஒரு யுத்தம் இல்லை, அது ஒரு யாத்திரை. ஆறுமுகனை உணர்ந்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.